தமிழகத்தில் நடிகர் விஜய் உட்பட யார் கட்சி தொடங்கினாலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவும் இடையேதான் போட்டி இருக்கும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Shanmuganathan தெரிவித்துள்ளார். திருச்செந்தூரில் அதிமுக தொண்டர்களுக்கு டிஜிட்டல் உறுப்பினர் அட்டையை வழங்கும் நிகழ்ச்சியில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
நடிகர்கள் எல்லாரும் கட்சி தொடங்கியிருக்காங்க. சிவாஜி கணேசன் கட்சி தொடங்கினாரு, போயிட்டாரு. ரஜினிகாந்த் இன்னா அண்ணான்னு சொல்லிட்டு பயந்து ஓடிட்டான். எல்லாரும் என்ன எம்ஜிஆர் ஆக முடியுமா? எல்லாரும் அம்மாவாக முடியுமா? டி ராஜேந்தர், பாக்கியராஜ், இப்படி வரிசை எல்லா நடிகரும் ஆகுனாங்க. கடைசியில விஜய் வந்திருக்காரு. இது என்ன நிலைமைக்கு போகும்னுட்டு மக்கள் தான் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. அதனால வலுவாக இருக்கிற மக்களுக்கு தொண்டு செய்கிற ஒரே இயக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கிற இந்த இயக்கம்தான் என்பதை மனதில் கொண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தல் என்பது எடப்பாடியாரா ஸ்டாலினா என்பதுதான் நிற்குமே தவிர வேற எதுவுமே நிற்காது. திமுகவா அண்ணா திமுகங்கிறதான்.